government ஜாபில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ணுறது ஸ்டேட் government டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் government டாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட்டுடக்கூடாது, விதிமீறல் புரிந்துவிடக்கூடாது. வேலையில் தவறுகள் ஏற்படாம கவனமாக இருங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக, டிசிப்ளினாக கட்டுப்பாடுகள் கொண்டு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா பிரச்சனை ஏற்படும், வேலைக்கு பிரச்சனை வரலாம், பெயர் புகழுக்கு களங்கம் ஏற்படலாம். அப்பா வயசானவராக இருக்கார், வயோதிகத்தில் இருக்கார் சொன்னால் கட்டாயமாக அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கங்க. தந்தையுடைய மனநலம், உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண் சம்பந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மிக சரியாக கண்களை பராமரிக்கணும், பாதுகாத்து கொள்ளணும். spinal gaurd பிரச்சனை இருக்கிறவங்க அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு உங்களுடைய தினசரி வேலைகளை வைத்து கொள்ளுங்க. கடுமையான வேலைகள் எதையும் செஞ்சிடாதீங்க. தேவையான அளவிற்கு ஓய்வு, சரியான பயிற்சி இதெல்லாம் மேற்கொள்ளுங்க. heart ப்ராப்ளம் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. எதுக்கும் பெருசாக கவலைப்படாதீங்க, உங்களை அலட்டி கொள்ளாதீங்க. ரிலாக்ஸாக இருங்க. எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருங்க. இதெல்லாம் எதுக்காக, எந்த காலத்திலிருந்து எந்த காலம் வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, march 14லேருந்து april 14 வரைக்கும், அதாவது பங்குனி மாதம். ஏன் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் கிரகங்களில் தலையாய கிரகம், பித்ருகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காலபுருஷ தத்துவத்தினுடைய பூர்வ புண்ணியாதிபதி. அவர் இந்த பங்குனி மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்துல சென்று மறைகிறாரு. 12ஆம் இடத்திற்கு போகிறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்றார். மேலும் அந்த இடத்துல இப்போது buthan இருக்கார். இவர் 6ஆம் அதிபதி. அவர் இந்த 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கும்போது நீச்சகதி அடைவார். அதனால் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. இதை தாண்டி இன்னமும் கூட எதுக்கு எல்லாரும் கவனமாக இருக்கணும் சொன்னோம் அப்படின்னு கேட்டால், சூரியன் காலபுருஷப்படி 12ல் இருக்கார் இல்லையா, சிம்ம ராசி அவருடைய வீடு தானே, அந்த வீட்டுக்கு அஷ்டமத்தில் இருக்கார், 8ல் இருக்கார். அந்த வீட்டை, அந்த சிம்மத்தை, அந்த சூரியனுடைய வீட்டை சனி பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் சூரியன் சம்பந்தமான மிக முக்கியமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த பங்குனி மாதம் எதுவும் பலனே கிடைக்காதா, சாதகமான பலனே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அரசு தேர்வுகளுக்காக தயாராகக்கூடியவங்க, அரசு தேர்வுகள் எழுதக்கூடியவங்க, இவங்க இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். அரசு தேர்வுகளுக்காக படிக்கிறவங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி படிக்கிறதுக்காக நேரம் ஒதுக்கி கூட படிக்க முடியாமல் போனால் இப்போ ராப்பகலாக படிக்கலாம். நைட்லாம் கண் விழிச்சு கூட உங்களால் படிக்க முடியும். அல்லது சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு நான் காலையில் அமைதியான நேரத்தில் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் அலாம் வச்சிங்கன்னா எழுந்து உங்களால் படிக்க முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் பூர்வீக சொத்து, தந்தை வழியிலிருந்து வர வேண்டிய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால், ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்தால் சமரசமாக சமாதானமாக போகும்போது இப்போ அந்த விஷயங்கள் வந்து அனுகூலமாக இருக்கும். அடுத்து வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சிக்கிறவங்க, குறிப்பாக வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக உயர்கல்வி நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்போ வந்து அதற்குண்டான முயற்சிகளை செய்யலாம். தொலைதூர பிரயாணங்கள், பொதுவாக நீங்கள் வந்து வெளிநாடு போகிறதோ அல்லது ஒரு லாங் ட்ராவல் போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலை சம்மந்தமாக, பிஸ்னஸ் சம்மந்தமாக அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். நிறைய செலவு பண்ணி செய்ய வேண்டிய பெரிய காரியங்கள், பிள்ளைகளுக்கு வந்து பெரிய கல்லூரிகளில் வந்து சீட் வாங்கி அவங்க படிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள் ஏற்பாடு பண்ணுறது, வீடு கட்டுறது, இப்படியாக பெரிய செலவுகள் செய்யக்கூடிய முக்கியமான நல்ல காரியங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் திட்டமிடலாம். அதன் பிறகு புதியதாக ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மெடிடேஷன் செய்யணும், யோகாசனம் செய்யணும், தினந்தோறும் சீக்கிரமாக எழுந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அறம் சார்ந்த, அதாவது அறக்கட்டளை சம்பந்தமாக தர்ம காரியங்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் செய்யலாம். அரசு வேலை தான் உங்களுடைய இலக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு கிடைக்குமா, கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், எப்படி தேர்வு எழுதணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இப்போ வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். புத்திர பேர் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய வைத்தியம்லாம் செஞ்சாச்சு, ஆனாலும் கூட கரு வந்து நிற்கலை, நிறைய கோவில்களுக்கெல்லாம் சென்றாச்சு, ஆனாலும் வந்து பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, பிள்ளைகள் இருந்து அந்த பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லக்கூடியவங்க, பிள்ளைகளுடைய கல்வி சரியில்லை, ஒரு சில இடத்துல துர்பாக்கியமாக நடத்தை வந்து சரியில்லை, விதிமீறல்கள் இருக்குது, ஒழுக்கக்கேடு இருக்குது, தேவையில்லாத கெட்ட சகவாசம் பழக்க வழக்கம் இருக்குது, பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள் சிக்கலாக இருக்குது, அவர்களுக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது, அவர்கள் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, எதுவும் தெரிலன்னா கூட ஆர்வ கோளாறுல இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்லி சரி செய்ய முடியும். ஏன்னா சூரியன் வந்து காலபுருஷ தத்துவத்தினுடைய புத்திரஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதினு பார்த்தோம். அவர் போய் இருக்கிறது புத்திரகாரகனான குருவுடைய வீட்டில். அந்த குரு சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு வந்து மேஷ ராசியில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். மேலும் இந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த பங்குனி மாதம் அந்த மீனத்துக்குள்ளே அடி எடுத்து வச்சு போகிறார் இல்லையா, அப்போ வந்து குருவுடைய நட்சத்திர காலில் இருப்பார், purattadhi நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்தில் இருப்பார். அதனால் இந்த மேற் சொன்ன விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். சரி, இந்த பங்குனி மாதம் முழுக்கவே வந்து சூரியன் சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணுமா, பிரச்சனை ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் 3 பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். அதாவது பங்குனியில் முதல் 4 நாள் வந்து guru purattadhi நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போது குருவுடைய காலில், அதாவது சூரியன் வந்து purattadhi நட்சத்திரத்தில் இருப்பார், குருவுடைய காலில் இருக்கார். அப்போ guru வந்து மேஷ ராசியில் நட்பு கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கார். அதனால் இந்த சூரியன் சம்பந்தமாக கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். அதன் பிறகு இந்த பங்குனி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் uthrattadhi நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பார். சனியுடைய நட்சத்திரத்தில் இருப்பார். பகை கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அந்த சனி சூரியனுக்கு 12லிருந்து சூரியனுடைய வீடான சிம்மத்தை பார்த்து கொண்டிருக்கார். இந்த காலம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான காலம். அதன் பிறகு பங்குனி 18லேருந்து 31 வரைக்கும் சூரியன் வந்து revathy நட்சத்திர காலில் இருப்பார், புதனுடைய காலில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் அந்த buthan வந்து மீனராசியில் இருக்கார். ஆனால் அவர் வந்து நீச்ச கதியில் சஞ்சரிக்கிறார். அதனால் கல்வியிலையும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பரவாயில்லை. இந்த மூன்று விஷயங்களாக, மூன்று பகுதிகளாக இந்த சூரியன் பங்குனி மாதத்தில் இருந்து பலனை ஏற்படுத்துவார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சூரியனுடைய வீடாக இருக்கக்கூடிய சிம்மத்தை guru பகவான் வந்து இந்த பங்குனி மாதத்தில் பார்த்து கொண்டு தான் இருக்கார். குருவுடைய பயிற்சி வந்து அடுத்து சித்திரை பறந்து தான் ஏற்படுது. அதனால் பெரிய அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சொன்ன விஷயங்களை கடைபிடிச்சா போதுமானது. இதில் kirthigai uthiram uthradam சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க நம்ம சொன்ன விஷயங்களை அப்படியே முழுமையாக எடுத்துக்கலாம். அதன் பிறகு பொதுவாக 12 ராசிக்கும் பார்க்கும்போது மேஷ ராசிக்கு சூரியன் 12ல் இருக்கார். நீங்கள் வந்து பிரயாணங்கள் சுப செலவுகளை திட்டமிடலாம். ரிஷப ராசிக்கு 11ல் இருக்கார், ஓகே. மிதுனத்துக்கு 10ல் இருக்கார், ஓகே. கடகத்துக்கு 9, ஓகே. சிம்மத்துக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கார். அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கன்னிக்கு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பருவ வயது, திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமண விஷயங்களில் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். துலா ராசிக்கு 6ல் இருக்கார். விருச்சிகத்துக்கு 5, தனுசுக்கு 4, மகரத்துக்கு 3, கும்பத்துக்கு 2ல் இருக்கிறதுனால பணம், பேச்சு, குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். மீனத்துக்கு ராசியிலே இருக்கிறதுனால ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டால் போதுமானது. சரி, இந்த பங்குனியில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் தான் இப்போ நம்ம பலன் சொல்லக்கூடிய விஷயம் இல்லையா? அதனால் சூரியோதயத்துக்குள்ளே எழுந்து நீங்கள் வந்து வழிபாடு, உங்களுடைய நாளை தொடங்குறது, படிக்கிறது போன்ற விஷயங்களை செய்யலாம். பங்குனி மாதம் சொன்னாலே நமக்கு சட்டு நினைவுக்கு வர்றது பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் வந்து கோயில்களில் சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு உற்சவம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் அந்த பங்குனி உத்திரம், உத்திரம் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாக தான் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்து அவர் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்து சூரியனும் சந்திரனும் பார்த்துட்டு ஏற்படக்கூடிய பௌர்ணமி யோகத்தில் இந்த பங்குனி உத்திரம் வருது. அதனால் இந்த நாளை வந்து நீங்கள் விரத நாளாக, வழிபாட்டு நாளாக கொண்டிருந்தீங்க. தினசரி சூரியோதயத்துக்குள்ளே எழுந்துக்கிறீங்க. இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலயம் சென்று வரீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த heart ப்ராப்ளம், கண்ணு சம்மந்தமாக spinal gaurd பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழிபாடுகளை எது முடியுதோ அதை செஞ்சிங்கன்னா ஆரோக்கியமாகவும் தீர்க்க ஆயுள் பெற்றும் சந்தோஷமாகவும் உங்களால் இருக்க முடியும். அப்படி இருக்கணும். பங்குனி மாதம் எல்லாருக்கும் நற்பலன் தரக்கூடிய மாதமாக அமையணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன், வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.